ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஜீவராசிகளின் உருவ வேறுபாடுகளும் அவற்றின் உண்மையும் சிறப்பும். எட்டடுக்கு மாளிகையில் இருப்பவரை காட்டிலும் இலைகளினால் மறைத்து கட்டி அதில் வசிப்பவர்களுக்கு புத்தி சக்தி இருக்கக்கூடாதோ? இருக்கக்கூடும். அப்படியாயின் அதற்கு காரணம் ஏதேனும் சொல்லுவதற்கு உண்டோ? பல காரணங்கள் சொல்லுவதற்குண்டு. அவை என்னவென்றால், பல ராஜாக்களிடமும் பிரபுக்களிடமும் அவர்கள் நீசர்கள் என்று கருதி வருபவர்களாகிய பள்ளர், பறையர் இவர்களிடத்திலும் நான் பழகியிருக்கின்றேன். அவர்களுக்குள் ராஜாக்களை காட்டிலும் பிரபுக்களை காட்டிலும் யோக்கியதையும் காரிய திறமையும் துணிவும் திடநிச்சயமும் அறிவும் உள்ள பள்ளர் பறையர்களை பார்த்திருக்கிறேன். தவிர திருவள்ளுவர், பாக்கனார், நந்தனார் முதலிய மகா யோக்கியர்களான ஞானிகள் இருந்தனர் என்றும் அவர்களை இப்பொழுதும் புகழ்த்தவும் அவர்களுடைய நிச்சயங்களையும் சாஸ்திர பிரமாணங்களையும் சரியானவை என்று அனுசரித்து நடந்து வருவதாக அறியவும் காணவும் செய்வதுண்டு. அவர்களுடைய யோக்கியதை முன் சொன்ன ராஜாக்கள் என்றும் பிரபுக்கள் என்றும் அபிமானித்து வருபவருக்கு உள்ளதை விட மேலானது என்பதாகும் என்னுடைய நம்பிக்கை. அப்பொழுது இன்னவருக்குத்தான் புத்தி சக்தி உண்டாயிருக்கக்கூடும் என்று உண்டோ? இல்லை. எனில் நீர் சொன்ன பள்ளர்கள் பறையர்கள் முதலானவரும் மகா ஞானிகளாகிய திருவள்ளுவர், பாக்கனார், நந்தனார் முதலானவர்களும் எங்கேயாகும் வசித்திருந்தார்கள்? நான் பழகியதான பள்ளர்கள் பறையர்கள் முதலானவர்கள் ஓலை கொண்டும் மற்றும் மறைத்து கட்டியதான குடிசைகள் என்று சொல்லி வருபவைகளிலும் வாசம் செய்து வருவதைக் கண்டும், திருவள்ளுவர், பாக்கனார், நந்தனார் முதலியவர்கள் காடுகளில் இலை முதலானவற்றால் கட்டிய குடிசைகளாகும் வசித்திருந்தார்கள் என்றும் கேட்டும் தெரிந்திருக்கிறேன். எனில் இப்பொழுது இன்ன வீட்டில் வசிப்பவருக்கே விசேஷ புத்தியும் அறிவும் உண்டாகும் என்றுண்டோ? அப்படி இல்லை. இவ்விதமே மனிதரென்று அபிமானித்து வருபவர்களுக்கு வாசம் செய்வதற்குள்ள வீடாகிற இந்த ஜடம், அதாவது உடம்பு, எட்டடுக்கும், மிருகங்கள் என்று நாம் சொல்லி வருகிற நாற்காலிகளுக்கு வாசம் செய்வதற்குள்ள வீடாகிற ஜடம் நான்கடுக்கும், இதேபோல் எறும்பு முதலானவை வாசம் செய்வதற்குள்ள வீடாகிற ஜடங்கள் குடிசை முதலானவையும் ஆகும். எனில் எறும்பு என்று சொல்லி வருகிற குடிசையாய் வீடாயிருக்கின்ற ஜடத்திலுள்ள ஜீவனுக்கும் மனிதரென்று சொல்லி வருகிற எட்டடுக்கு மாளிகையாயிருக்கின்ற வீடான ஜடத்திலுள்ள ஜீவனுக்கும் ஏதேனும் வித்தியாசம் உண்டோ? யாதொரு வித்தியாசமும் இல்லை. எனில் எதற்காகும் வித்தியாசம் உள்ளது? வீடாகிய உடம்பிற்கு.
கிரகம் அதாவது வீடு வித்தியாசப்பட்டதனால் புத்தி சக்தியும் அறிவும் இல்லாமலாகி போகுமோ? போகாது. ஜீவராசிகளின் உருவவேறுபாடுகளும் அவற்றின் உண்மையும் சிறப்பும் தொடரும். ஆத்ம வணக்கம்.